Hello friends, welcome to Laddu samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் சம்மர் ஸ்பெஷல் ட்ரிங்காக ஒரு ஆரஞ்சு ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஆரஞ்சு தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் சர்க்கரை போடுறேன். ஆறு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதோட கொஞ்சமாக கோல்டு வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆரஞ்சு பழத்தை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டோம். இப்போ ஒரு டம்ளருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மேலே ஐஸ் க்யூப்ஸு போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு Tasty ஆன ஆரஞ்சு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ஜூஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். சம்மருக்கு ரொம்ப Tasty ஆக இருக்கும். இப்போது திரும்ப அந்த மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மாதுளம்பழம் ஜூஸ் போடலாம். அதுக்கு நான் மாதுளம்பழங்களை உரித்து இப்படி ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இதே மாதிரி சுகர் போட்டுக்கோங்க. நான் ஒரு நாலு ஸ்பூன் சர்க்கரை போடுறேன். மாதுளம்பழம் சேர்த்துட்டோம், நாலு டீஸ்பூன் சுகர் சேர்த்துட்டோம். இப்போ அதில் காய்ச்சி ஆறுன பாலை ஒரு டம்ளர் ஊற்றிக்கிறேன். ஊற்றி எல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மாதுளம் ஜூஸ் அடிச்சிட்டோம். இப்போ வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டோம். இப்போ வந்து ஒரு கிளாஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் இதில் தண்ணி ஆட் பண்ணல, ஃப்ரூட்ஸே நிறைய இருந்தங்காட்டியும் அதோட பால் மட்டும் ஒரு டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளோட Tasty மாதுளம்பழம் ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய சம்மர் ஸ்பெஷல் ட்ரிங்க்ஸில் ரெண்டு டைப்பான ஜூஸ் ரெடி பண்ணிட்டேன். ஒன்று ஆரஞ்சு ஜூஸு, ஒன்று மாதுளம்பழம் ஜூஸு. நீங்களும் இதே மாதிரி போட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.